ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குஷி பீச்சு. கரெக்டாக ARUPPUKOTTAIயிலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த குஷி பீச்சு. பாம்பனுக்கு முன்னாடி ஒரு மூணு கிலோமீட்டர் முன்னாடி வந்துடும். ஸோ நம்ம குஷி பீச் வந்தாச்சு. பார்க்கிங்க்கு தேர்ட்டி ருபீஸ். சாலிடாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு ட்ராவல் டைம் வந்து. ஸோ காரை ரைட்டில் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கடலை வியூ பண்ணால் கடல் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக தான் இருந்துச்சு. கேமராவை ஜூம் பண்ணி தான் காமிக்கிறேன். அவ்வளோ தூரம் நம்ம நடந்து போய் தான் நம்ம குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி போட் எவ்வளோ, போட்டு ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். போட்டு கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து எந்த சார்ஜும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே டிக்கெட் எடுக்கக்கூடாதுமா அவரே சொல்கிறாரு பாருங்க. அங்கே போய் டிக்கெட் அங்கே போய் டிக்கெட் எடுத்தேன்னா ஜிபே தான் பண்ணணும், கேஷ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலாக இவங்க மூணு பேருக்கும் சேர்த்து ஜிபே பண்ணிவிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் இன்னும் ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம். வாட்டர் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்ட்டு. அதுதான் குஷி பீச்சோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ போட்டு மெல்ல மூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் டைம் இருக்கும்னு சொன்னாங்க. கடலுக்குள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருந்துச்சு. ஸ்லோவாக தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டு மூவ் ஆச்சு. முன்னாடி அந்த கண்ணாடி இருக்குது, மிரர் இருக்கிறதுனால சைடில் தான் வந்து வியூ வியூ நம்ம காமிக்க முடிஞ்சது. போக போக அந்த கடல் கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பாருங்கள், ஆழம் பார்த்தாலே வந்து தெரியுது நமக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. இது ஒரு கிட்டத்தட்ட த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். போகிற கொஞ்ச நேரம் வரைக்கும் காற்று இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து போட்டை திருப்புனதுக்கப்புறம் காற்று நல்லா பலமாக அடிச்சிச்சு. ஸோ குஷி பீச் போனால் போட் ரைடு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கரையிலேருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் நம்ம வந்து வந்திருக்கோன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ போட்டை மெல்ல ஒரு கரெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அவங்க வந்து ட்ராவல் கொண்டு போனாங்க. போட்டை டர்ன் பண்ணி நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணலாம். திருப்புறப்ப கொஞ்சம் போட்டு ஸ்பீடு எடுத்தாங்க.
வெயில் பயங்கரமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் காற்று கொஞ்சம் அடித்ததுனால பரவாயில்ல, வெயில் தெரியல. தண்ணி பாருங்கள், போட்டோட அப்படியே பக்கத்துலேயே தண்ணி இருக்கிறதுனால நல்ல ஒரு வித்தியாசமான த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். போட் அப்படியே ஃபாஸ்ட்டாக திரும்பி ரிட்டன் ஆகும்போது போட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போனாங்க. பாருங்கள், போட்டை சல்லுன்னு திருப்புவாங்க. திரும்புகிறப்ப எவ்வளோ ஸ்பீடில் திருப்பியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ வந்தாச்சு. ஒரு வழியாக போட் ரைடு போயிட்டு குளிச்சுட்டு வெளியே வந்தோம். வந்ததுக்கப்புறம் ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷை கஷ்டப்பட்டு அந்த தண்ணியிலேருந்து இழுத்துட்டு வந்து காமிக்கலாம், எப்படியாவது வீடியோவில் காமிக்கணும்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து வந்தேன். உயிரோடு இருக்கிற ஃபிஷ்ஷை அவங்க தண்ணி ஊற்றி உயிரோடு இருக்கான்னு செக் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியே இழுக்கும்போதே வந்து கூட்டம் கூடிருச்சு. எல்லாருமே ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்க்க ஒரு ஆர்வம் காமிச்சாங்க. ஆனால் நிறைய ஜெல்லி ஃபிஷ் இருந்துச்சு தண்ணியில். ஸோ பார்த்து குளிங்க போனீங்கன்னா. இதுதான் ஜெல்லி ஃபிஷ் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இதுவே வந்து ஃபைவ் கேஜி வெயிட் இருந்திருக்கும். அந்தளவுக்கு தண்ணியில் இழுக்க முடியல, அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருந்துச்சு. அதை இழுத்துட்டு வரும்போது அந்த ஜெல்லி எல்லாம் அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு பாருங்கள். அதனால தான் ஸ்கின்னு ரேஷஸ் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ குளித்து முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் தேடிட்டு இருந்தோம். அப்படியே சைடிஷ் வந்து ஃபிஷ் ஃப்ரை. நாங்கள் ஃபுட்டு வந்து வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சைடிஷ் மட்டும்தான் வாங்கினோம். என்ன கேட்டால் அவுட் சைட் ஃபுட்டு வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஓகே, இருந்தாலும் ஃபிஷ் ஃப்ரை வாங்கினோம். பட் டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சொல்ல முடியல. சுற்றி கடை தான் அங்கே வந்து மீன் சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரை, இந்த மாதிரி ஒரே ஃபிஷ் ஃப்ரை கடை தான் ஃபுல்லாக, நிறையா மீன் சாப்பாடு கடை. ஸோ ஃபைனலாக ஒரு லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டிலேருந்து நான் காலையிலேயே சமைச்சு கொண்டு போயிட்டேன். சாப்பாடு, சிக்கன் கிரேவி, எக்கு, தயிர். நல்லா சாட்டிஸ்ஃபைடிங்காக இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு பீச் பக்கத்துலேயே ஒரு ரெசார்ட் இருக்குது. பெரியவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸுன்ட்டு மூணு இது சொல்லியிருந்தாங்க. வாட்டர் ஃபாலு, ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் ரெய்னிங் டான்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளே தான் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் செக் பண்ணிவிட்டு உள்ளே விசிட் பண்ணோம். ரெண்டு சைடுமே பார்க்கு நல்லா இருந்துச்சு, ஸ்பேசியஸான பார்க்கு. வாங்க வந்து குளிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கூட்டிகிட்டு போனோம்.
நெக்ஸ்ட்டு வந்து இது ஜென்ஸுக்கான ஸ்விம்மிங் பூலு. இது ஆழம் ஜாஸ்தி, யாரும் வந்து பார்த்து குளிக்கணும், சின்ன பிள்ளைங்க குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அந்த போர்ட்லேயே. ஒருத்தர் அங்கே ரெடியாக இருக்கார். நாலரை டு ஆறு அடி வரைக்கும் ஆழம் இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்து லேடிஸ்க்கான ஸ்விம்மிங் பூலு. இது ஆழம் கம்மி தான், நீச்சல் தெரியாதவங்க கூட இதில் குளிச்சிக்கலாம், நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ், இது ஜென்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு இது லேடிஸ்க்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செயற்கை குற்றாலம் நல்லா இருந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ் நல்லா ப்ரைவேட்டாக நல்லா இருந்துச்சு. மேலேருந்து அந்த மோட்டரில் தண்ணி விழுகுதை நம்ம பார்க்கலாம், கிளியராக வியூ பண்ணால் பாருங்கள். கீழேருந்து மூணு ஓஸ் ஓஸ் வழியாக போகுது தண்ணி வந்து. இது சின்ன பிள்ளைங்களுக்கான ஸ்விம்மிங் பூலு. ஆழம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு சேஃப்டியாக. ஃபைனலாக குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாத்ரூம்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த பிளேஸ் நல்லா கூலாக அமைதியாக இருந்துச்சு. அவ்வளோ வெயில்லையும் வெக்க தெரியாமல் அவ்வளோ பிளேஸ் குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு. பார்க்கு நிறையா ஊஞ்சல், நிறையா விளையாடுறதுக்கான இதெல்லாம் இருந்துச்சு, சறுக்கல் எல்லாம் இருந்தது. ஸோ ஃபைனலாக ஒரு டீயை குடிச்சிட்டு பாம்பன் கிளம்பிட்டோம். பாம்பன் வந்துட்டோம். பட் ஒரு கார் கார் பார்க் பண்ணுறதுக்கான பிளேஸ் இல்லை. ஏன்னா வீக்கெண்ட்றதுனால ரொம்ப கொஞ்சம் டிராஃபிக் நிறையா இருந்தது. ரியலி செம்ம வியூங்க. அந்த ரெண்டு சைடும் கடல், அந்த காற்றோட அந்த ஈவினிங் டைமில் ரொம்ப செம்ம லொக்கேஷன். இதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஈவினிங் டைம் போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்லோவாக அப்புறம் காரை மூவ் பண்ணிவிட்டு மெதுவாக போனோம். ஒரு பிளேஸ் கிடச்சி ஃபைனலாக வந்துட்டோங்க. நம்ம மோடிஜி ஓப்பன் பண்ணி வச்ச ஹை லிஃப்ட் பிரிட்ஜ் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அறநூற்றி அறுபது மெட்ரிக் டன், நம்ம இதில் சொல்லலாம் கேஜியில் சொல்லணும்னா ஆறு லட்சம் கிலோ. பாம்பனை விசிட் பண்ணிவிட்டு கீழே மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு போட்டடின்ற பிளேஸ்க்கு கீழே போனோம். பாருங்கள், பாம்பனுக்கு கீழே இருக்கோம் நம்ம. ஒவ்வொரு பத்து அடிக்கும் மீன் கடை தான், நிறைய இருந்துச்சு மீன் கடை. மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தால் இன்னும் கடல் அப்படியே பிடிச்ச உயிரோட மீன் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன் சிறையா மீன், அதாவது மடவா மீன், ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பதுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு மீன், ஃப்ரெஷ்ஷு, செம்ம ஃப்ரெஷ்ஷு உண்மையிலேயே. மீன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மீன் ஐஸ் பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவாடு வாங்கலான்னு போனோம். கருவாடும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கருவாடு உண்மையிலேயே. கருவாடு கொடுத்த பாட்டிக்கு வெக்கம் அவங்கள வீடியோ எடுத்ததுனால. ஸோ ஃபைனலாக க மீன் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கருவாடும் வாங்கிட்டு பாம்பனுக்கு அடுத்து உள்ள லெஃப்ட் சைடு உள்ள பார்க்கை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம் நம்ம. பெரியவங்களுக்கு டென் ருபீஸ், இப்போ கார் பார்க்கிங்க்கு டென் ருபீஸ், ஸோ டோட்டலாக ஃபிஃப்டி ருபீஸ்.
ஃபைனலாக பார்க்குக்கு வந்து வந்தாச்சு. பார்க் அந்த கடல் காற்றோட உண்மையிலேயே செம்ம த்ரில்லிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. லொக்கேஷன் நல்லா இருந்தது. கடல் வந்து கொஞ்சம் இந்த சைடு வந்து ஆழம், அதனால் எல்லோரும் கரையிலேருந்து இது பண்ணி பார்க்குறாங்க. யாரும் குளிக்க செய்ய அந்த மாதிரி அலோவ் பண்ணலை. நல்லா இருந்துச்சு இந்த சீ வியூ. பட்ஜெட்டாக வர்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டு. நம்ம ட்ராவலிங் காஸ்ட் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி இது வந்து வீ வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்து நம்ம சாப்பிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ண பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு. இன்னும் நிறைய பிளேஸ் இருந்துச்சு. ஸ்பேசியஸான பார்க்கு, நிறைய பார்க்கு இது இருந்துச்சு, ஊஞ்சல் இருந்துச்சு, சர்க்கிள் நிறையா இருந்துச்சு. ஃபைனலாக என்னங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே மெல்ல ரிட்டன் கிளம்பிட்டோம். ரியலி நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான பிளேஸு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். பாய்.